Welcome to the Sound Doctrine telecast.
ஆரோக்கிய உபதேச தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம்.
In this telecast, we have been studying some of the corrective teaching from God's Word.
இந்த தொடர் வரிசை செய்தியிலே தேவனிடத்திலிருந்து நாம் பல திருத்துதல் உபதேசங்களை கற்றுக்கொண்டிருக்கிறோம்.
And we would like to remind you of the scripture passage with which we began the series of these talks several weeks ago.
சில வாரங்களுக்கு முன்னதாக இந்த செய்திகளை துவங்குவதற்கு முன் தேவனுடைய வார்த்தையிலே ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்ற ஒரு முன் எச்சரிக்கையை உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகின்றோம்.
Second Timothy fourth chapter,
இரண்டு தீமோத்தேயு நான்காவது அத்தியாயம் மூன்று நான்கு வசனங்கள்.
verses three and four. The time will come when they will not endure sound doctrine, but according to their own desires, because they have itching ears, they will heap up for themselves teachers, and they will turn their ears away from the truth and be turned aside to fables.
அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்தினம் உள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாக சேர்த்து கொண்டு சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும்.
These days are already upon us.
இந்த நாட்கள் நம்மிடையே இப்பொழுதுதானே வந்திருக்கின்றன.
Doctrinal teaching from pulpits has become very, very rare.
பிரசங்க பீடங்களிலிருந்து வரக்கூடியதான உபதேசம் சார்ந்த செய்திகள் மிக மிக குறைவானவையே.
Even the Sunday morning services where believers flock in several thousands, the sermons tend to be very evangelistic.
ஆயிரம் ஆயிரமாய் கூடி வருகின்றதான ஞாயிறு காலை ஆராதனை நேரங்களில் கூட இப்படிப்பட்ட சத்திய வசன உபதேசத்தினுடைய தரம் மிகவும் குறைந்தே காணப்படுகிறது.
Most of the pastors have become evangelists.
அநேக மேய்ப்பர்கள் நற்செய்தியாளர்களாய் மாறி போய்விட்டார்கள்.
And most of the Bible teachers have become evangelists.
அநேக வேத போதகர்கள் நற்செய்தியாளர்களாய் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
And most of the prophets have also become evangelists.
தீர்க்கதரிசிகள் அநேகரும் கூட நற்செய்தியையே பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
Because this is not because of their calling, but this is because of the popular demand.
அவர்களுடைய அழைப்பு நிமித்தமாக அவர்கள் இப்படி செய்யாமல் மக்கள் எதை விரும்புகின்றார்கள் என்ற யுக்தியை பின்பற்றியே அவர்கள் செய்கின்றார்கள்.
This is what we call consumerism in business.
நுகர்வோரியல் என்று சொல்கின்றோமே, அப்படிப்பட்டதான தத்துவத்தையே இது அடிப்படையாக கொண்டிருக்கிறது.
This trend is very, very dangerous for Christians.
இந்த விதமான ஒரு போங்கு கிறிஸ்தவர்களுக்கு, கிறிஸ்தவத்திற்கு மிகவும் அபாயமானது.
Why do I say that?
ஏன் அப்படி நான் சொல்கிறேன்?
If we are not Bible-centered, or Bible saturated, Satan very subtly will give us substitutes for the truth of God's word.
வேதத்தில் நாம் மையம் கொண்டு வேதத்திலே நாம் ஊறி இராதிருந்தால் பதிலிகளை போலிகளை பிசாசானவன் வெகு சுலபமாக திணித்து விடுவான்.
Hmm. Hmm. Stories and traditions will replace the pure, undiluted, and unadulterated word of truth.
கதைகளும் பாரம்பரியங்களும் துப்புரவான கலப்படமற்ற திருவசனத்தை நமக்கு சத்தற்ற சாரமாக மாற்றிவிடும்.
In the course of these talks, we are exposing certain wrong beliefs and practices in the art of prayer.
இந்த செய்தி வரிசையிலே ஜெப பழக்க வழக்கத்திலே காணப்படக்கூடியதான சில தவறான அணுகுமுறைகளையும் காரியங்களையும் நாம் முன்வைத்து பேசிக் கொண்டிருக்கிறோம்.
And the title of these talks has been How Not to Pray.
இந்த செய்திகளினுடைய ஒருமித்த தலைப்பு எப்படி ஜெபிக்க கூடாது.
And we have so far considered seven lessons.
இந்த தலைப்பிலே ஏழு படிப்பினைகளை இதுவரை நாம் பயின்றிருக்கின்றோம்.
Number one, do not force God.
முதலாவது, கடவுளை கட்டாயப்படுத்தாதீர்கள்.
And number two, do not accuse Satan.
இரண்டாவது, பிசாசை குற்றஞ்சாட்டாதீர்கள்.
Number three, do not forget the Father in heaven.
மூன்றாவது, பிதாவானவரை மறந்து விடாதீர்கள்.
Number four, do not seek mediators.
நான்காவது, மத்தியஸ்தர்களை தேடாதீர்கள்.
Number five, do not harbor hatred in your heart.
ஐந்தாவது, இதயத்திலே பகையை பேணி வளர்க்காதீர்கள்.
And number six, do not be selfish.
ஆறாவது, சுயநல விரும்பிகளாய் இராதீர்கள்.
And number seven, do not be earthly minded.
ஏழாவது, பூவுலக சிந்தனையினால் நிறைந்திராதீர்கள்.
Now we will move on to lesson number eight under how not to pray.
இப்பொழுது இந்த வரிசையிலே எட்டாவது படிப்பினைக்கு நாம் கடந்து செல்வோம்.
Do not speak too much.
அதிகமாய் பேசாதிருங்கள்.
Once again, how not to pray.
மீண்டுமாய் சொல்கின்றேன், எப்படி ஜெபிக்க கூடாது?
Do not speak too much.
வளவளவென்று பேசாதிருங்கள்.
In the very first teaching on prayer, very interesting, the Lord Jesus Christ spoke against vain repetitions.
ஜெபத்தை குறித்ததான மாதிரியை இயேசு கிறிஸ்து சொல்லிக் கொடுக்கின்றதான அந்த இடத்தில்தானே அதிகமான அலப்புகின்ற சொற்களை குறித்து அவர் முன்னெச்சரித்தார்.
Turn with us to the book of Matthew, sixth chapter.
மத்தேயு ஆறாவது அத்தியாயத்தை திருப்பிக் கொள்ளுங்கள்.
And there we have the model prayer from verse nine to thirteen.
அங்கே ஒன்பது முதல் பதிமூன்று வசனங்களிலே இயேசுவின் மாதிரி ஜெபம் எழுதப்பட்டுள்ளது.
Even before he prescribed the model prayer,
அந்த மாதிரி ஜெபத்தை அவர் முன்வைப்பதற்கு முன்னதாகவே,
even before teaching them how to pray,
எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு முன்னதாகவே
in the seventh and eighth verses, he taught them how not to pray.
ஏழாம் எட்டாம் வசனங்களிலே எப்படி ஜெபிக்க கூடாது என்று அவர்களுக்கு அவர் கற்பித்தார்.
Look at verses seven and eight.
ஏழு எட்டு வசனங்களை கவனியுங்கள்.
When you pray, do not use vain repetitions as the heathen do.
நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை அலப்பாதேயுங்கள்.
Because they think, you know, that is their idea. They think that they would be heard for their many words.
அவர்கள் நினைக்கிறார்கள், இது அவர்களுடைய எண்ணம், அதிக வசனிப்பினால் தங்கள் ஜெபம் கேட்கப்படும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள்.
Now, what is the modern practice in correspondence with this?
இதற்கு தொடர்பாக நவீன காலத்திலே காணப்படுகின்றதான பழக்கம் என்ன?
Suppose you want a blessing.
நீங்கள் ஒரு ஆசீர்வாதத்தை எதிர்நோக்குகிறீர்கள்.
Give Lord, give Lord, give Lord, give Lord, give Lord, give Lord, give Lord.
தாரும் ஆண்டவரே, தாரும் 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 ஆண்டவரே என்று நாம் கேட்கின்றோம்.
No, that's not the way any child talks to a father.
ஒரு தந்தையினிடத்திலே ஒரு பிள்ளை இவ்விதமாகவா கேட்கும்?
No, that's the logic that Jesus Christ is presenting in the eighth verse.
இந்த தத்துவத்தை தான் எட்டாவது வசனத்திலே இயேசு கிறிஸ்து அடிக்கோடிட்டு கூறுகிறார்.
In the seventh verse, he speaks about vain repetitions.
ஏழாவது வசனத்திலே வீண் வார்த்தைகளை அலப்புவது என்று சொல்கிறார்.
And in the same seventh verse, he says, don't think that you will be heard just because your words are many.
அதே வசனத்திலே அதிக வசனிப்பினால் உங்கள் ஜெபம் கேட்கப்படும் என்று நினையாதிருங்கள் என்றும் சொல்கிறார்.
Now, what is the logic? What is the reason?
இதனுடைய காரணம் என்ன? இதற்கு பின் இருக்கின்றதான தத்துவம் என்ன?
Look at the eighth verse.
எட்டாவது வசனத்தை கவனியுங்கள்.
Do not be like those who are giving to vain repetitions.
அவர்களைப் போல, அதாவது வீண் வார்த்தைகளை உபயோகிக்கின்ற அவர்களைப் போல நீங்கள் செய்யாதிருங்கள்.
Why?
ஏன்?
Because your Father knows the things you have need before you ask Him.
உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார்.
Huh. Huh. He does not say God knows, but he says your Father knows.
கடவுள் அறிந்திருக்கிறார் என்று அவர் சொல்லவில்லை, உங்கள் தந்தையானவர் அறிந்திருக்கிறார்.
Huh. You know, if only we come to this fresh realization, what a great revolution we will experience in our prayer life.
இந்த விதமான ஒரு உணர்வுக்குள் நாம் புதுமையாக வருவோமேயானால் நம்முடைய ஜெப வாழ்விலே ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சி உண்டாகும் அல்லவா?
Beloved, prayer is not to give information to God, but it is to develop our intimacy with God.
பிரியமானவர்களே, ஜெபம் என்பது கடவுளுக்கு தகவலை தெரிவிப்பது அல்ல, மாறாக அவரோடு நமக்கு இருக்கக்கூடிய உறவிலே ஒரு நெருக்கத்தை உண்டாக்குவது.
Ah, ah. Oh, that's the truth that we need to understand. Prayer is to develop our intimacy with God. It is not to inform God what otherwise He did not know.
இதிலே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஆண்டவருக்கு தெரியாத ஒரு காரியத்தை நாம் தகவல் மூலம் தெரிவிப்பதற்காக அல்ல, ஏற்கனவே அவருக்கும் நமக்கும் இருக்கக்கூடியதான ஒரு பந்த பாசத்திலே ஒரு நெருக்கத்தை உண்டாக்குவதுதான் ஜெபம்.
And I would like to amplify it a little further.
இன்னும் கூட அந்த வசனத்தை நான் விரிவாக்கி சொல்ல விரும்புகிறேன்.
Suppose you have a problem, or you have a need, or you have a question, you have a crisis, a difficult situation, and you go and tell God about that.
உங்களுக்கு ஒரு பிரச்சனை, உங்களுக்கு ஒரு தேவை, அல்லது உங்களுக்கு ஒரு கேள்வி, உங்களுக்கு ஒரு பிரச்சனை, உங்களுக்கு ஒரு நெருக்கடி, நீங்கள் கடவுளிடத்திலே அதை குறித்து போய் சொல்லுகிறீர்கள்.
No, you don't need to give all the explanations about that, because your knowledge about your problem is much less than God's knowledge about your problem.
ஏனென்றால் உங்களுடைய பிரச்சனையை குறித்து நீங்கள் அறிந்திருக்கின்றதான விவரம் என்பது தேவனுடைய பார்வையிலே உங்களுடைய பிரச்சனையை குறித்து அறிந்திருக்கின்ற காரியத்தை விட மிக குறைவானது.
Because God knows everything.
ஏனென்றால் கடவுள் அனைத்தையும் அறிந்திருக்கிறார்.
<laughs> You know only what you see or what you hear, but God knows what is unseen and what is untold.
நீங்கள் காண்பதையும் கேட்பதையும் தான் அறிந்திருக்கின்றீர்கள். ஆனால் சொல்லப்படாத காணக்கூடாத காரியங்களையும் கடவுள் அறிந்தவராயிருக்கிறார்.
Uh, God knows the end from the beginning.
தேவன் ஆதி முதல் அந்த வரை அறிந்தவராயிருக்கிறார்.
So don't make prayer an elaborate information, make prayer an exercise for getting close and close in developing that intimacy.
விவரங்களை விலாவாரியாக எடுத்து அடுக்குகின்றதாய் ஜெபம் இல்லாதபடிக்கு இன்னும் கிட்ட இன்னும் கிட்ட ஆண்டவரோடு நெருங்கி சேர்கின்ற அனுபவமாய் ஜெபம் இருக்கட்டும்.
Hmm. Hmm. The Bible says too much of talk is actually sacrifice of fools.
இப்படி அதிகமான வசனிப்பினாலே நாம் வார்த்தைகளை அலப்புவதை மூடருடைய பலி என்று வேதம் குறிப்பிடுகிறது.
Turn with us to the book of Ecclesiastes,
பிரசங்கியின் புத்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள்.
and uh, we will look at uh, chapter five.
ஐந்தாவது அத்தியாயம்.
You know, this uh, uh, Ecclesiastes was authored by Solomon, who was the preacher of preachers.
பிரசங்கிகளுக்கெல்லாம் பிரசங்கியாயிருந்த மகா ஞானி சாலமோனால் எழுதப்பட்டதுதான் இந்த பிரசங்கி புத்தகம்.
Wonderful practical counsel.
மிகவும் நடைமுறையான அதிசயமான கருத்துக்கள்.
Fifth chapter.
ஐந்தாவது அத்தியாயம்
I'll read the first three verses to you, so how crystal clear these words are.
முதல் மூன்று வசனங்களை வாசிக்கின்றேன். எவ்வளவு தெள்ள தெளிவாக பளிங்கு நதி போல் இது இருக்கிறது என்று கவனியுங்கள்.
Walk prudently when you go to the house of God.
நீ தேவாலயத்துக்கு போகும்போது உன் நடையை காத்துக்கொள்.
Draw near to hear rather than to give the sacrifice of fools.
மூடர் பலியிடுவதைப் போல பலியிடுவதை பார்க்கிலும் செவி கொடுக்க சேர்வதே நலம்.
And then in the second verse we read, don't be rash with your mouth.
இரண்டாவது வசனத்துல என்ன வாசிக்கிறோம்? உன்னுடைய வார்த்தையிலே நீ துணிகரமாய் காணப்படாதே.
Let not your heart utter anything hastily before God.
மனம் பதறி ஒரு வார்த்தையையும் நீ சொல்லாதே.
Because God is in heaven,
ஏனென்றால் கடவுள் வானில் இருக்கிறார், நீ பூமியில் இருக்கிறாய்.
you are on earth. Therefore, let your words be few.
ஆதலால் உன் வார்த்தைகள் சுருக்கமாய் இருப்பதாக.
Let your words, which means let God speak more. Let your words be few.
உன் வார்த்தைகள் சொற்பமாய் இருக்கட்டும். அப்படியானால் பொருள் என்ன? கடவுள் அதிகமாய் பேசட்டும், நீ கொஞ்சமா பேசு.
And then in the third verse we read, a dream comes through much activity,
மூன்றாவது வசனத்திலே பாருங்கள். தொல்லையின் திரட்சியினால் சொப்பனம் பிறக்கும்,
and a fool's voice is known by his many words.
வார்த்தைகளின் திரட்சியினால் மூடனுடைய சத்தம் பிறக்கும்.
So this is in the context of prayer, isn't it?
இந்த ஒரு வசனம் ஜெப சூழமைவிலே சொல்லப்பட்டிருக்கிறது.
You know, David once prayed to God that God would set a watch for his mouth.
தன்னுடைய வாய்க்கு காவல் வைக்க வேண்டும் என்று தாவீது கடவுளை நோக்கி பிரார்த்திக்கின்றார்.
Now, you know what for he asked God to set a watch over his mouth?
தன்னுடைய நாவுக்கு காவல் வைக்க வேண்டும் என்று எதற்காக தாவீது ஆண்டவரிடத்திலே விண்ணப்பித்தார் என்று தெரியுமா?
Look at the second and third verses of Psalm one hundred forty-one.
நூற்றி நாற்பத்தி ஓராவது சங்கீதம் இரண்டு மூன்று வசனங்களை கவனியுங்கள்.
Let my prayer be set before you as incense, the lifting up of my hands as the evening sacrifice.
என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக தூபமாகவும் என் கையெடுப்பு அந்தி பலியாகவும் இருக்கட்டும்.
Mm. And then he says, set a guard, O Lord, over my mouth.
அதைத் தொடர்ந்து அவர் என்ன சொல்கிறார்? கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும்,
Keep watch over the door of my lips.
என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும்.
You know what David gave as a prayer, his son Solomon gave as a prescription.
தாவீது ஜெபமாக எந்த காரியத்தை சங்கீதத்திலே சொன்னாரோ அதனையே ஒரு மருந்து சீட்டாக பிரசங்கியிலே அவருடைய மகன் சாலமோன் கூறுகின்றார்.
So when he was saying, Oh God, let my prayer ascend as an incense before you, you know what he said? At the same time, keep a watch over my mouth. There is a door you have given for my lips. Let not my tongue just fall out hastily or rashly.
என்னுடைய விண்ணப்பம் உமக்கு முன்பாக தூபமாக இருக்கட்டும், அதே நேரத்திலே என்னுடைய வாய் காவலிலும் இருக்கட்டும். என்னுடைய வாய்க்கு நீர் உதடுகள் என்கிறதான வாசலை கொடுத்திருக்கின்றீர். இந்த உதடுகளாகிய வாசலையும் மீறி நாக்கு நீண்டி விடாதபடி காத்துக்கொள்ளும் என்று தாவீது அங்கே ஜெபிக்கின்றார்.
Beloved, in the course of all these talks, you also will begin to understand how to interpret the Bible.
இந்த செய்திகளை நீங்கள் கவனமாய் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே வரும் பொழுது வசனங்களை எப்படி வியாக்கியானப்படுத்துவது என்பதை கூட நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள்.
You will find very consistently, I would just stick to the context, the previous words and the later words. I always interpret in context, otherwise it becomes a pretext.
பொதுவாக வசனங்களை எடுத்து வியாக்கியானம் செய்யும் பொழுது அந்த வசனத்திற்கு மேலுள்ள பகுதி, கீழுள்ள பகுதி, அந்த சூழமைவு இவற்றிலிருந்து நான் எப்படி பேசுகிறேன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அதுதான் சரியான வியாக்கியானமே ஆகும். அதற்கு மிஞ்சியது சரியாக இருக்காது.
Prayer must be a two-way communication with God.
ஜெபம் என்பது தேவனோடு இருக்கக்கூடிய ஒரு இருவழி பாதையாக இருக்க வேண்டும்.
Keep on listening to God, and in response, you speak to God.
கடவுள் பேசுகிறதை நன்றாக கவனித்து கேட்டுக்கொண்டே இருங்கள். தேவைப்படும் பொழுது அவருக்கு மறுமொழி சொல்லுங்கள்.
Hear more, speak less.
நிறைய கேளுங்க, குறைவா பேசுங்க.
There is a beautiful illustration given to us in book of James in the first chapter.
யாக்கோபு முதலாவது அத்தியாயத்திலே மிக நேர்த்தியான ஒரு எடுத்துக்காட்டு உள்ளது.
An excellent development of this truth is presented there.
இந்த சத்தியம் மிக அழகாக அங்கே எடுத்துரைக்கப்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம்.
Look into your Bibles.
உங்களுடைய வேதத்தை கவனியுங்கள்.
We are sure you are keeping your Bibles open.
உங்களுடைய வேதம் திறந்திருக்கிறது என்று சொல்லி நாங்கள் நம்புகிறோம்.
Don't keep on looking at our faces. Look into your Bibles.
எங்களுடைய முகத்தையே பார்த்து கொண்டிராதிருங்கள், உங்களுடைய வேதத்தை பாருங்கள்.
Because you must find out whether things are so.
காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று நீங்கள் தானே நிதானித்து பார்க்க வேண்டும்.
Look at the seventeenth verse.
பதினேழாவது வசனம்,
Every good gift and every perfect gift is from above.
நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகிறது.
And they come from the Father of lights.
ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து அது இறங்கி வருகிறது.
This is the source of all blessings, isn't it?
இதுதான் எல்லா ஆசிகளுக்கும் ஊற்றுக்கண்ணாயிருக்கிறது.
Everything comes from above.
எல்லாமே மேலிருந்துதான் வருகிறது.
And because everything comes from above,
எல்லாம் மேலிருந்து கிடைக்கின்றபடியினாலே பதினெட்டாம் வசனத்தை கவனியுங்கள்.
look at the eighteenth verse. Of his own will, God brought us forth by the word of truth.
அவர் சித்தம் கொண்டு தம்முடைய சிருஷ்டிகளில் நாம் முதற் பலன்களாவதற்கு நம்மை சத்திய வசனத்தினாலே ஜனிப்பித்தார்.
Ah. Ah. So we are born again by the word of God.
நாம் இறை வார்த்தையினாலே மறுபடியும் பிறந்திருக்கிறோம்.
In other words, the initiation for our spirituality and spiritual birth is from God himself.
நம்முடைய ஆவிக்குரிய மறுபிறப்பிற்கும் ஆன்மீக தன்மைக்கும் உந்து காரணமாக இருந்தது தேவனே.
Hmm. Through his word, he brought us forth.
அவருடைய திருவசனத்தின் மூலமாய் நாம் ஜெனிப்பிக்கப்பட்டோம்.
Therefore, look at the nineteenth word.
ஆகையால் பத்தொன்பதாம் வசனத்தை கவனியுங்கள்.
My beloved brothers, let every man be swift to hear, because it is the word that saved us,
N பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாய், ஏனென்றால் அந்த திருவசனம்தான் நம்மை மறுபடியும் பிறக்க செய்திருக்கிறது.
and slow to speak.
பேசுகிறதற்கு பொறுமையாயும்.
So are you able to understand the logic?
இப்பொழுது இந்த தத்துவத்தை உங்களால் புரிந்து கொள்ள முடிகிறதா?
Everything comes from God.
அனைத்தும் தேவனிடத்திலிருந்து வருகின்றன.
That God, through his word, only initiated our spiritual birth.
அந்த கடவுள் தம்முடைய திருவசனத்தின் மூலமாகத்தான் நம்மை ஜனிப்பித்திருக்கிறார்.
Therefore, you don't do all the speaking. Be swift to hear and be slow to speak.
ஆகவே நீங்கள் பேசுவதை குறைத்து கேட்பதை தீவிரப்படுத்தி பேச பொறுமையாயிருங்கள்.
And then in verse twenty-one, he further develops it.
இருபத்தி ஓராவது வசனத்தில் இன்னும் அதனை அழகாக மேம்படுத்தி காட்டுகிறார்.
The second portion of that verse.
இரண்டாவது பகுதி,
Receive with meekness, you know, beautiful sentence. Receive with meekness the implanted word which is able to save your souls.
உங்கள் உள்ளத்தில் நாட்டப்பட்டதாயுள்ள உங்களுடைய ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமை உள்ளதான வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
Now, I will illustrate it by an example, then you will understand it better.
இதனை ஒரு சித்திரத்தின் மூலமாக நான் உங்களுக்கு எடுத்துக்காட்ட விரும்புகின்றேன்.
You know, Paul had a thorn in his flesh.
தன்னுடைய உடலிலே பவுலுக்கு ஒரு முள் இருந்தது.
It was a real burden for him. It was bothering him all the time. It was actually buffeting him.
அவரை எப்பொழுதும் குட்டுகின்ற அரிக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக அந்த முள் அவருக்கு இருந்தது.
And he sought the Lord in prayer.
அவர் ஜெபத்திலே ஆண்டவரை நோக்கி பார்த்தார்.
Maybe one season of prayer, and then two seasons of prayer, and then three seasons of prayer.
ஒரு முறை, இரண்டு காலங்கள், அவர் மூன்றாவது காலமும் அவர் ஜெபித்து பார்த்தார்.
And God gave him a word.
அப்பொழுது ஒரு வார்த்தையை மட்டும் கடவுள் அவருக்கு கொடுத்தார்.
What was the word that God gave him?
கடவுள் கொடுத்ததான வார்த்தை என்ன?
My grace is sufficient for you.
என் கிருபை உனக்கு போதும்,
My strength will be made perfect in your weakness.
உன்னுடைய பலவீனத்திலே என்னுடைய பலன் பூரணமாய் விளங்கும்.
And I want to ask you a question.
இப்பொழுது ஒரு கேள்வி உங்களுக்கு நான் கேட்கிறேன்.
Did Paul receive that word with meekness?
அந்த வார்த்தையை பவுல் சாந்தத்தோடு ஏற்றுக்கொண்டாரா?
Now compare what James has taught and then say what Paul is reporting.
யாக்கோபு கற்பித்ததான வசனத்தையும் பவுல் அங்கே சொல்லுகின்றதான சாட்சியையும் ஒப்பு நோக்கி பாருங்கள்.
He received the word.
அவர் வார்த்தையை பெற்றுக்கொண்டார்.
God implanted a word in his heart.
அந்த வார்த்தையை கடவுள் அவருடைய இருதயத்திலே வேரூன்றினார்.
My grace is sufficient for you, and my strength will be made perfect in weakness.
என் கிருபை உனக்கு போதும், என் பலன் உன்னுடைய பலவீனத்திலே பரிபூரணமாய் விளங்கும்.
He did not simply accept it, he received that word with all meekness.
அந்த வார்த்தையை அவர் அப்படியே பெற்றுக்கொள்ள மட்டும் இல்லை, மிகுந்த சாந்தத்தோடும் நொறுங்குண்ட இருதயத்தோடும் அவர் பெற்றுக்கொண்டார்.
How do I say that he received with meekness?
சாந்தத்தோடு இந்த வார்த்தையை அவர் ஏற்றுக்கொண்டார் என்று நான் எப்படி சொல்லுகிறேன்?
Actually, after going through this experience, maybe several years later, Paul was writing it to the Corinthians.
இந்த அனுபவங்களுக்குள்ளாக கடந்து சென்று பல ஆண்டுகளுக்கு பிற்பாடுதான் அவர் இந்த நிருபத்தை எழுதுகின்றார்.
Now just turn to that passage, Second Corinthians twelfth chapter, and I will read to you from verse seven onwards.
அந்த பகுதியை எடுத்துக்கொள்ளுங்கள். இரண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அத்தியாயம் ஏழாவது வசனம் துவக்கி நான் வாசிக்கின்றேன்.
We all know that story.
அந்த கதை நம்ம எல்லாருக்கும் தெரிந்த கதை.
What does he say?
அங்கே அவர் என்ன சொல்கிறார்?
Lest I should be exalted above measure by the abundance of revelations.
எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு
Ah. In other words, it is easy for me to turn arrogant.
நான் அகங்காரம் பிடித்தவனாய் மாறுவதற்கான வாய்ப்புகள் அநேகம் உண்டு.
It is possible that I go about parading with my spiritual pride.
என்னுடைய ஆவிக்குரிய வெளிப்பாடுகளை குறித்து நான் மிகவும் மேட்டிமையாய் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு.
I am very susceptible and I, I, I really tend to exalt myself.
என்னை நானே உயர்த்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாயிருக்கின்றன.
But in that situation, God implanted a word.
அப்படிப்பட்டதான ஒரு சூழலில்தான் கடவுள் ஒரு வார்த்தையை என் உள்ளத்திலே நாட்டினார்.
I received it with meekness.
அதனை சாந்தத்தோடு நான் பெற்றுக்கொண்டேன்.
Today I don't exalt and I don't feel proud about my strength and my ability.
என்னுடைய சக்தியை குறித்தும் என்னுடைய திறமையை குறித்தும் நான் மேன்மை பாராட்ட மாட்டேன். என்னை நான் உயர்த்தவும் மாட்டேன்.
But what will I do?
நான் என்ன செய்வேன்?
Ninth verse, latter portion.
ஒன்பதாவது வசனத்தினுடைய பிற்பகுதி,
Now I will boast in my infirmities, that not in my strength, but the power of Christ might rest upon me.
கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் மகிழ்ச்சியாய் மேன்மை பாராட்டுவேன்.
So, beloved, in prayer, don't do all the speaking and quickly say Amen, and then bless the Lord, O my soul, all that is within me, bless his holy name, bless the Lord, O my soul, forget not all his benefits, Amen. No, that's not the way we go about prayer.
ஆகவே ஜெபம் என்று ஆரம்பித்தவுடன் வள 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 வளவென்று பேசி ஆமேன் என்று முடித்து என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை சோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி என்று கூறி முடித்து விடாதிருங்கள்.
Now, that is not a real proper exercise of prayer.
அது சரியான ஒரு ஜெப பயிற்சி அல்ல.
Go into the presence of God, sit before Him, speak less but hear more,
இறை பிரசன்னத்திற்குள் நுழையுங்கள், அவரிடத்தில் அமருங்கள், குறைவாக பேசி நிறைய அவரிடத்திலே கேளுங்கள்.
and let the word of God be implanted in your heart.
அவருடைய வார்த்தை உங்களுடைய உள்ளத்திலே வேரூன்றட்டும்.
That is why I always tell the young disciples to learn to read the Bible on their knees.
ஆகவேதான் இளம் சீடர்களுக்கு நான் அடிக்கடி சொல்லுகின்றதான ஒரு ஆலோசனை, முழங்காலில் நின்று திருவசனத்தை படியுங்கள்.
I want to testify before my viewers today that most of my biblical understanding I received when I studied this old Bible in the posture of kneeling.
இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற அருமையான மக்களாகிய உங்கள் ஒவ்வொருவருக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு சாட்சி உண்டு. நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றதான அநேக ஆன்மீக சத்தியங்களை என்னுடைய முழங்காலில் இருந்து நான் கற்றுக்கொண்டேன்.
When you keep the Bible open and your heart open, I want to assure you, heaven will open up for you.
நீங்கள் திறந்த இருதயத்தோடு திறந்த வேதத்தோடு இறை சமூகத்திலே காத்திருக்கும் பொழுது பரலோகம் உங்களுக்கு திறக்கப்படும்.
Soak yourself in the message of God.
இறை செய்தியிலே நீங்கள் உங்களை மூழ்கடித்துக் கொள்ளுங்கள்.
That's what Jesus said.
அதைத்தான் இயேசு கிறிஸ்து சொன்னார்.
If my words abide in you,
என் வார்த்தை உங்களில் நிலைத்திருந்தால்
you will ask what you desire,
நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அவைகள் உங்களுக்கு அருளப்படும்.
that shall be done to you. You see the condition?
இந்த நிபந்தனையை புரிந்து கொண்டீர்களா?
If my words, if my written words abide in you,
என்னுடைய வார்த்தைகள், எழுதப்பட்ட இந்த வசனங்கள் உங்களிலே நிலை கொண்டிருந்தால்,
if you are Bible saturated,
நீங்கள் வேதத்திலே ஊறினராயிருந்தால்,
and if you ask,
நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ.
because you know, once you are saturated with the Bible, you will not just pray anything that is unscriptural.
இதில் காரியம் என்னவென்றால், நீங்கள் திருவசனத்தால் நிறைந்து ஊறி போயிருக்கும் பொழுது வசனத்தில் இல்லாத அல்லது வசனத்திற்கு புறம்பான எந்த காரியத்தையும் கேட்க மாட்டீர்கள்.
Because God's word is God's will. <laughs>
ஏனென்றால் திரு வசனமே திரு சித்தமாயிருக்கிறது.
Now that becomes your boundary.
அதுதான் உங்களுடைய எல்லையாக மாறிவிடுகிறது.
Then you will ask what you will, and it shall be done unto you.
நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது அப்பொழுது உங்களுக்கு அருளப்படும்.
This was the one thing that David was constantly craving to get in his lifetime.
இந்த ஒன்றைத்தான் தாவீது தன்னுடைய வாழ்நாளிலே எப்படியாவது பெற வேண்டும் என அவர் ஏங்கி ஏங்கி தவித்தார்.
Turn with us to the book of Psalms, chapter twenty-seven,
சங்கீதம் இருபத்தி ஏழுக்கு திருப்பிக் கொள்ளுங்கள்.
and we'll read verse four.
நான்காவது வசனம்.
Most of us must have memorized these words in our Sunday school.
நம்முடைய ஞாயிறு பள்ளிகளிலே இந்த வசனத்தை நம்மில் அநேகர் மனனம் செய்திருக்கக்கூடும்.
One thing I have desired of the Lord,
கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன்.
that I will seek. What is that?
அது என்ன?
That I may dwell in the house of the Lord.
நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன்.
For what?
எதற்காக?
He gives the reason why he wants to always dwell in the temple of the Lord.
கர்த்தருடைய ஆலயத்தில் ஜீவனுள்ள நாளெல்லாம் தங்கியிருப்பதற்கான காரணத்தை அவர் அங்கே குறிப்பிடுகிறார்.
To behold the beauty of the Lord.
கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாக,
<laughs> I want to keep on gazing into the glory of God.
கர்த்தருடைய மகிமையை பார்த்து அதிலேயே லயித்து போயிருத்தல்,
And I want to inquire in his temple.
அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாக, அவருடைய திருவார்த்தையை தியானம் செய்ய விரும்புகிறேன்.
I want to meditate on his word. So David wanted to stay as long as possible in the temple of God. For what? To keep on looking into the face of God, to listening to his word.
அங்கே தேவனுடைய ஆலயத்திலே அவர் தங்கியிருப்பதையே நாடினார், விரும்பினார். காரணம் என்னவென்றால் அவரையே நோக்கி பார்த்து அவர் பேசுவதை கேட்பதிலே அவர் ஆர்வம் கொண்டிருந்தார்.
Dear friends, don't preach to God in prayer.
அருமை நண்பர்களே, ஜெபத்திலே தேவனுக்கு பிரசங்கம் செய்யாதிருங்கள்.
<laughs> You know, there was a little Samuel in the Old Testament.
பழைய ஏற்பாட்டிலே ஒரு சிறு சாமுவேல் இருந்தார்.
You know, what did he say?
அவர் என்ன ஜெபித்தார்?
Speak, O Lord, your servant hears.
கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன்.
<laughs> But what are we saying today?
ஆனால் நாம் என்ன சொல்கின்றோம்?
Hear, O Lord, your servant is speaking.
அடியேன் பேசுகிறேன், கர்த்தாவே கேளும்.
Beloved, this should change. This is the corrective teaching.
அருமையானவர்களே, இது மாற வேண்டும். இதுதான் திருத்துதல் உபதேசம்.
Do not speak too much.
அதிகமாய் பேசாதிருங்கள்.
Gracious Heavenly Father, we want to thank you, we worship you, kiss your feet for all the corrections that we are receiving from your holy word in this art of prayer.
கிருபை நிறைந்த வானக தந்தையே, உம்முடைய பரிசுத்த வேத எழுத்துக்கள் மூலமாக ஜெப அப்பியாசத்திலே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றதான திருத்துதல் உபதேசங்களுக்காக உம்மை துதிக்கின்றோம், உம்மை மகிமைப்படுத்துகின்றோம், உம்முடைய பாதத்தை முத்தம் செய்கிறோம் கர்த்தாவே.
Thank you, Lord, for the word that is a light to our path and a lamp to our feet.
எங்களுடைய கால்களுக்கு தீபமாகவும் பாதைக்கு வெளிச்சமாகவும் இருக்கின்ற உம்முடைய தூய வேதத்திற்காக உமக்கு நன்றி தகப்பனே.
Help us, O God, to adjust our lives and change ourselves according to what we learn from your word.
ஆண்டவரே, உம்முடைய திரு வசனத்தினின்று நாங்கள் கற்றுக்கொண்டவைகளுக்கு ஏற்ற விதத்திலே எங்களுடைய நடையையும் எங்களுடைய பாணியையும் மாற்றிக்கொள்ளும் கிருபையை எங்களுக்கு தாரும்.
In Jesus' name we pray.
இயேசுவின் திருப்பெயரால் வேண்டுகிறோம் பிதாவே, Amen.
Amen.